அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு கீழ் இயங்கக்கூடிய உறுப்பு கல்லூரிகளில் தேர்வுத்தாள் கட்டணங்களும் சான்றிதழ் கட்டணங்களும் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த போக்கு ஏழை எளிய மாணவர்களை பாதிக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கும். கல்வியை வணிகமயமாக்கும் போக்கு இது. இந்த போக்கை இந்திய மாணவர் சங்கம் மாவட்ட குழுக்கள் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள் வன்மையாக எதிர்க்குது. அதனை எதிர்த்து எதிர்த்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு வகுப்புகளை புறக்கணித்து இந்திய மாணவர் சங்கம் அறிஞர் அண்ணா ஆர்ட்ஸ் காலேஜில் போராட்டம் நடத்திருக்கு.
முன்னாடி எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ உயர்த்திருக்காங்க?
யூஜிக்கு தொண்ணூறுரூவா இருந்த பேப்பரு இப்போ நூற்றி பத்து ரூபா. பிஜிக்கு நானூ நூற்றி நாற்பது ரூபா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா இருந்த பேப்பரு நூற்றி எழுபத்தஞ்சி. யூஜிக்கு ரீவேல்யூவேஷனு நானூறுரூவா, இப்போ நானூற்றம்பது ரூபா. பிஜிக்கு ரீவேல்யூவேஷனு எட்நூறுரூவா, இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இந்த போக்கு ஏழை எளிய மாணவர்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு போக்காகும். இந்த விரோத கொள்கையை உடனடியாக அண்ணாமலை பல்கலைக்கழகம் திரும்ப பெற வேண்டும்.
காலேஜில் என்ன பண்ணீங்க அது குறித்து?
இன்னைக்கு என்ன
இப்போ என்ன பண்ணீங்க?
வகு இன்னைக்கு வகுப்புகளை புறக்கணித்து போராட்டம் பண்ணோம்.
அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறாங்க?
அடுத்த கட்டமாக மாணவர்களை ஒன்று திரட்டி அறவழியில் போராட்டம் நடத்தி, அப்படி இல்லைன்னா அதுக்கும் செவி சாய்க்கலைன்னா முற்றுகையிடுவோம்.
உங்கள் பேர்?
ஜீவானந்தம், இந்திய மாணவர் சங்கம் மாவட்ட செயலாளர், விழுப்புரம்.
சௌமியா, நான் B S C chemistry department second year படிக்கிறேன். இப்போ வந்து எக்ஸாமோட ஃபீஸ் எல்லாத்தையும் ஏற்றிருக்காங்க. யூஜிக்கும் ஏற்றிருக்காங்க, பிஜிக்கும் ஏற்றிருக்காங்க. தொண்ணூறுரூவா இருந்த பேப்பர் இப்போ வந்து நூற்றி பத்து ரூபா ஆயிடுச்சு. பிஜிக்கு வந்து நூற்றி நாற்பது ரூபா இருந்தது வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மாறிடுச்சு. ரீவேல்யூவேஷன் பேப்பர் வந்து நானூறுரூவா இருந்தது இப்போ நானூற்றம்பது ரூபா மாறிடுச்சு. எட்நூறு பிஜிக்கு வந்து எட்நூறுரூவா இருந்தது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மாறிடுச்சு. இந்தமாரி ஏற்றிட்டே போனால் நாங்கள் எப்படி ஃபீஸ் கட்ட முடியும்? அரியர் விழுற பசங்களுக்கும் அவங்க எப்படி ரீவேல்யூவேஷன் போட்டு அவங்களால கட்ட முடியும்?
இப்போ என்ன என்ன பண்ணீங்க அதுக்காக நீங்கள்?
இந்தமாரி நாங்கள் இன்றைக்கி நாங்கள் இதுக்காக போராட்டம் பண்ணியிருக்கோம். அதுக்கு அவங்க ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் நாங்கள் திரும்ப போராடுவோம்.